Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏசாயா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். உனக்கு விளங்காத பாஷையையும் அறிதற்கரிய ஒருவிதமான பேச்சையும் உடைய இந்த குரூர ஜனங்களை இனி நீ காணாய். ஏசாயா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். நாம் பயப்படவும் கவலைப்படவும் கலக்கமடையவும் வேதனை அடையவும் தீங்கு அனுபவிக்கவும் காரணம் நமக்கு எதிராகவும் நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்கள்தான். பொறாமை எரிச்சல் கொண்ட ஜனங்கள், ஏமாற்றும் ஜனங்கள், நன்மைக்கு தீமை செய்யும் ஜனங்கள், நம்பிக்கை துரோகம் செய்யும் ஜனங்கள், பொருளாசை பண ஆசை கொண்ட ஜனங்கள், சகிப்புத்தன்மை இல்லாத ஜனங்கள், பிறரை கெடுத்து தான் மட்டும் வாழ வேண்டும் என்று நினைக்கிற ஜனங்கள், ஏற்றத்தாழ்வு மனநிலையை கொண்ட ஜனங்கள், கெட்ட வார்த்தைகள் பேசும் ஜனங்கள், துர்ச்செய்தியை பரப்பும் ஜனங்கள், கொலை செய்ய அஞ்சாத ஜனங்கள், மிரட்டல் விடும் ஜனங்கள், உள்ளொன்றும் புறம் ஒன்றும் பேசும் ஜனங்கள், தன்னம்பிக்கை இல்லாது பிறருடைய வாழ்வை பிறருக்கானதை கெடுத்து தான் மட்டும் முன்னேற வேண்டும், தான் மட்டுமே வாழ வேண்டும், தன் இனம் தன் உறவு என நினைக்கிற ஜனங்கள் மத்தியில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஜனங்களைத்தான் நாம் தினசரி பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏதாவது ஒரு வகையில் இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு பயந்து ஒருவித அச்சத்தோடு வாழ்கிற நம்மை பார்த்துதான் ஏசாயா தீர்க்கதரிசி அந்த குரூர ஜனங்களை இனி நீ காணாய் என்கிறார். ஏனென்றால் உன் கண்கள் எருசலேமை அமெரிக்கையான தாபரமாகவும் பெயர்க்கப்படாத கூடாரமாகவும் காணும் என்றார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய கண்கள் கர்த்தாதி கர்த்தரை, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை, பரிசுத்த ஆவியானவரையே எப்போதும் நோக்கி பார்க்கும்போது நம்மை சுற்றி இருக்கிற இந்த குரூர ஜனங்களை நாம் பார்க்க மாட்டோம். எலிசாவை பிடிக்க இராணுவமும் ரதங்களும் சூழ்ந்திருந்த போது எலிசா கர்த்தரை நோக்கி பார்த்தான். அவன் வேலைக்காரன் கண்களை திறந்து பார்த்தபோது தங்களை சுற்றி அக்னிமயமான குதிரைகளும் ரதங்களும் நிற்பதை பார்த்தான். அதேபோல் அவர்கள் எலிசாவை பிடிக்க வந்தபோது எலிசா கர்த்தரை நோக்கி பார்த்தான். அவர்களுடைய கண்கள் மயங்கியது. எனவே எலிசா அவர்களை நோக்கி, நீங்கள் தேடுகிற மனுஷன் இவ்விடத்திலே அல்ல, நானே வழி நடத்துகிறேன் என்று அவர்களை சமாரியாவுக்கு அழைத்து கொண்டு போய் விட்டார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய கண்கள் கர்த்தரை நோக்கி பார்த்தால் சத்துருவின் கண்கள் நம்மை பார்க்க முடியாதபடி செய்து அவர்களிடமிருந்து தப்பிச் செல்லவும் அவருக்கு சித்தமான அவருக்கு பிரியமானவர்களை மட்டும் நம்முடைய கண்கள் காணவும் அதனால் நன்மை ஏற்பட்டு நாம் ஆசீர்வதிக்கப்படும்படியாக கர்த்தர் செய்வார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எலிசாவின் வேலைக்காரன் சுற்றியிருந்த சூழ்நிலைகளையும் சுற்றி இருந்தவர்களையும் பார்த்ததைப் போல நாங்கள் பார்க்காமல், எங்களுடைய கண்கள் அவர்களை அவைகளை நோக்காமல், எலிசாவின் கண்கள் உம்மையே நோக்கி பார்த்தபோது அவன் கண்ட தரிசனத்தின்படி, அவன் கண்ட பார்வையின்படி நாங்கள் உம்மை நோக்கி மட்டும் பார்த்து எங்களை சுற்றி இருக்கிற அந்த குரூர ஜனங்களை இனி நாங்கள் காணாதிருக்க கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் அதிகாலையில் உம்மை நோக்கி பார்த்த எங்களுடைய கண்கள் உம்முடைய நன்மையையும் நீர் எங்களுக்கு இன்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தையும் காணும் கண்களாக இருக்க செய்ய வேண்டும் என ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.